இர கணக்க உத கணக்கி ஷடக்க இணக்க உத கணக்கி ஷடக்க நிமாய மென் தோரினா தோரினா கட்டல ஜை நாடு நிமாய மென் தோரினா தோரினா கடல ஜி நாலு ரடா நிமாய மென் தோரினா अमड़िए मैं झूठ न बोला जदो तीख मैं पेके अमड़िए मैं झूठ न बोला जदो तीक मैं पेके दो तीख चवाई तेरा न्यो न्यो मत्था टेके ओ दो तीख जवाई तेरा न्योन्यो मत्था टेके उथे दिन पर कल्ली रेंदी ए कछदी झड़का नहीं माए मैनु तोरी ना தோரினா கட்டல சுவை நல்ல ரட மா தோறினா கட்டல சுவை நடக்கி மாய தோரினா வி கத பர மித்தி பரா ஃபையபி குடி கபூத்த வர பல்ல பைய கடல ஜ ரீ மா மோரினா தோரினா கடல ஜி நாடக்கி மாய மென் தோரினா அக்க மிலவா கதே ஹசாவா மோத்த ਆ ਖਮੇਲਾ ਮਾ ਕਦੇ ਹਸਾ ਮਾ ਹੈ ਨੂੰ ਤਰਸਾ ਮਾ ਲੈਣ ਵੀ ਆ ਚਾਏ ਕੋਈ ਪਰਵਾਨੀ ਮੈਂ ਸੋਰੇ ਨਹੀਂ ਜਣਾ ਲੈਣ ਵੀ ਆ ਚਾਏ ਕੋਈ ਪਰਵਾਨੀ ਮੈਂ ਸੋਰੇ ਨਹੀਂ ਜਣਾ ਜਿਉ ਜਿਉ ਮੈਨੂੰ ਕਰਦਾ ਚੀਨੂ ਚੀਨੂ ਮੈਂ ਪਈ ਕਰਦੀ ਮੜਕਾ ਨੀ ਮਾਏ ਮੈਨੂੰ ਤੋਰੀ ਨਾ ਤੋਰੀ ਨਾ ਕੱਢ ਲੈ ਚਵਾਈ ਨਾਲ ਰੜਕਾ ਨੀ ਮਾਏ ਮੈਨੂੰ ਤੋਰੀ ਨਾ தோரினா கடல ஜீ ரே மென் தோரினா இணக்க உத கணக்கி ஷடக்க நிமாய மென் தோரினா தோரினா கடல ஜீ நடுக்க நிமாய மென் தோரினா தோரினா கடல ஜை நாடுக்க நிமாய மென் தோரினா தோரினா கட்டல ஜை நாள் ரடக்கி மாய மீன் தோரினா